ஓ சிதம்பர வாசனே, ஓ சிதம்பர வாசனே, தில்லை நடராஜனே, சிவகாமி நேசனே வா. உன் நடனத்தை காணவே நாடி வந்தன் சிவனே, நலம் பெற அருள்வாயே. ஓ சிதம்பர வாசனே, தில்லை நடராஜனே, சிவகாமி நேசனே வா. உன் நடனத்தை காணவே நாடி வந்தன் சிவனே, நலம் பெற அருள்வாயே. பிட்டுக்கு மண் சுமந்த நேசனே, கையில் பிரம்படிப்பட்ட பரமேசனே. பிட்டுக்கு மண் சுமந்த நேசனே, கையில் பிரம்படிப்பட்ட பரமேசனே. கையில் கட்டு கட்டாய் விறகினை கடத்தெருவில் விற்று வந்த கைலகிரிநாதனே வா. கையில் கட்டு கட்டாய் விறகினை கடத்தெருவில் விற்று வந்த கைலகிரிநாதனே வா. ஓ சிதம்பர வாசனே, தில்லை நடராஜனே, சிவகாமி நேசனே வா. உன் நடனத்தை காணவே நாடி வந்தன் சிவனே, நலம் பெற அருள்வாயே. சாம்பல் நிறம் பூசி கொண்டு வந்து தலையாண்டி வேடம் போட்டு கொண்டு வந்து. சாம்பல் நிறம் பூசி கொண்டு வந்து தலையாண்டி வேடம் போட்டு கொண்டு வந்து. சிவ சாம்ப சிவ சங்கரா, சாம்ப சிவ சங்கரா, சிவ சிவ சங்கரா வா. ஓ சிதம்பர வாசனே, தில்லை நடராஜனே, சிவகாமி நேசனே வா. உன் நடனத்தை காணவே நாடி வந்தேன் சிவனே, நலம் பெற அருள்வாயே, நலம் பெற அருள்வாயே. திருச்சிற்றம்பலம்.